பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 32வது அதிகாரம் 10வது வசனம், துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இன்னைக்கு நம்ம இடத்துல பொருள் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, ஒருவேளை உயர்ந்த பதவியில் இருக்கலாம், மனிதர்கள் நம்மளை சூழ்ந்திருப்பாங்க. ஆனால் ஒரு நேரம் வருது பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள், திருப்புமுனைகள் வரும். எங்கடா யாரையுமே காணோம், எங்கடா தெரிச்சு ஓடி போனாங்கன்னு பார்க்குற மாதிரி ஜனங்கள் ஆங்காங்கே போயிடுவாங்க, சூழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் நல்ல நிலைமையில இருந்தேன், எவ்வளவு செல்வாக்கோடு இருந்தேன், எவ்வளவு உயர் பதவியில் இருந்தேன், அப்பெல்லாம் என் கூட இருந்தாங்களே, இப்ப விலகி போயிட்டாங்களே சொல்லி மனிதர்களை யோசித்து தயவு செய்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவது விருதா. மனுஷனை நம்பாதீங்க. அநேகர் உங்ககிட்ட பேசுவாங்க, அநேகர் உங்களுக்கு ஆண்டவர் உங்களை ஒரு ஸ்தானத்துல வைத்திருக்கிற பொழுது அதற்காகவே ஓடி வருவாங்க. அவர்களை இனம் கண்டுகொள்ள முடியாது, சாயம் தெரியாது. அந்த சாயம் வெளுக்கிற நேரம் வருகிற பொழுதுதான் தெரியும், என்னை சூழ்ந்திருக்கிற கிருபை மட்டும்தான் என்னை விலகல. அந்த அனுபவத்தில் நான் கடந்து போயிருக்கிறேன். முகத்திற்கு முன்பாக ஒன்று பேசி பின்பாக பேசுகிற பல மனிதர்கள், பல மனிதர்கள். அதனால இன்னைக்கு நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. ஏன் கூட பேசல, ஏன் கூட பண்ணல, கர்த்தருடைய கிருபை ஒன்று உங்களை சூழ்ந்திருந்தால் போதும். கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதரனே சகோதரியே, யார் என்ன நடத்த போறாங்க, யார் என்ன கரம் பிடிச்சு நடத்த போறாங்க? கர்த்தருடைய கிருபை என்னை தாங்கி நடத்துமா? கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்திருக்கிறது. நீங்க ஆண்டவரை நம்புறீங்களா? முழுமையா நம்புறீங்களா? ஒருவேளை இயேசு என்கிற நாமத்தை நீங்க கேட்காதவங்களா இருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது ஏசப்பா என் இருதயத்துக்குள்ள வாங்க, உங்களை நம்புகிறேன்னு சொல்லுகிற பொழுது கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கும்படியாய் சகேயு என்கிற மனிதன் ஏறி போகிறான். கர்த்தருடைய கண்கள் அவன் மேல் படுகிறது, கிருபை சூழ்ந்து கொள்ளுகிறது, பாவத்திலிருந்து வெளியில வருகிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு உங்களை கிருபை சூழ்ந்திருக்கிறது. தைரியமா இருங்க. கர்த்தரை நம்புகிறவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். தானியேல் கர்த்தரை நம்பி இருந்தார், எல்லா சூழ்நிலை நம்பி இருந்தார். தன்னுடைய ஜீவன் போகிற நிலைமை, உயர் பதவியில தேசத்தின் அதிகாரியா இருக்கிறார்.
ஜனங்கள் சூழ்ச்சி செய்யறாங்க, நீங்க ஒரு அதிகாரத்தில் இருப்பீங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருப்பார். சூழ்ச்சிகள் உங்களை மேற்கொள்ள பார்க்கும். ஆனால் நீங்க செய்ய வேண்டியதெல்லாம், நான் ஏசப்பாவை நம்பி இருக்கிற, கர்த்தரை நம்பி இருக்கிற, உங்களை ஒரு கிருபை சூழ்ந்திருக்கிறது. அந்த அக்னி ஸ்தம்பம், அந்த மேக ஸ்தம்பம் உங்களை நடத்தும். தைரியமா இருங்க, மனசு விட்டுறாதீங்க. கர்த்தரை நம்புகிறவனுடைய கிருபை சூழ்ந்து கொள்ளும். என்னை சூழ்ந்திருக்கிற கிருபைக்காய் நன்றி, என்னை வழி நடத்துகிற கிருபைக்காய் நன்றி. நான் கீழாகாமல் மேலாகும்படியா அந்த கிருபை என்னை உயர்த்த போவதற்காய் ஸ்தோத்திரன்னு உங்களுக்கு தெரிந்த வகையில அப்பாவை துதித்து துதித்து ஆண்டவரை உயர்த்தி கொண்டே இருங்க. அந்த கிருபை உங்களை உயர்த்தி விடும். எனக்கு இயேசு என்கிற பேர் தெரியாது பாஸ்டர். நீங்க என்ன செய்யணும்னா, ஏசப்பா என்னை சந்திங்க, என்னோடு கூட இருங்க, இதோ இந்த பிரதர் சொல்றது போல அந்த கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும், என்னை விடுதலை ஆக்குங்கன்னு சொல்ல சொல்ல உங்களை சுற்றி இருக்கிற சங்கிலிகள் தெரிபடும். நீங்க எந்த பாவத்துல இதை விட்டு வெளியில வர முடியலன்னு நினைக்கிறீங்களோ, ஏசப்பா இந்த பாவத்துல இருந்து வெளியில வர எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஒரு விசை கேட்டு பாருங்க. இந்த வார்த்தை கடந்து வருகிற இந்த வேளையிலேயே ஏசப்பா உங்களை தொடுவார், அற்புதம் செய்வார். கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், மென்மேலும் உங்களை உயர்த்துவார். God bless you.